வணக்கம் நேர்களே. GST 2.0 வந்ததுக்கு அப்புறம் செப்டம்பர் 22லேருந்து 22, 23, 24 இந்த 3 நாளில் கிரெடிட் கார்டு ஸ்பெண்டிங்ஸ் 5 மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆகஸ்ட் மந்த்ல மட்டும் கிரெடிட் கார்டுடைய அப்ளிகேஷன், கிரெடிட் கார்டு வாங்கினவங்களோட நம்பர்ஸ் 2025ல் highest numbers is in August. So இந்த GST announcement அப்படிங்கிறது பல பேரை கடனில் தள்ளி இருக்கா? கடன் வாங்கி பொருட்களை வாங்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் மக்கள் வந்துட்டாங்க, இதுக்கு மேலே விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மைண்ட் செட்டை கொண்டு வந்திருக்கா? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், செப்டம்பர் 22ஆம் தேதி GST 2.0 வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா 3 நாளில் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி பொருட்கள் வாங்குறது 5 மடங்கு, 500 times, 5x increase ஆயிருக்கு.
5x னா 5 times, 500 times இல்லை, 5 times.
500%, sorry, 500%.
ஒரு ரூபா விற்றுருந்தா 5 ரூபாய்க்கு விற்றுருக்கு.
S, 500% increase ஆயிருக்கு.
பாஸ், நான் உங்களுக்கு திரும்பி திரும்பி சொல்கிறேன். தெனாலிராமன் ஒரு கதை இருக்குது.
ம்
தெனாலிராமன் கதை என்னென்னா, கிருஷ்ணதேவராயா எல்லாருக்கும் ஒரு குதிரை கொடுப்பாரு.
ம்
எந்த ஒரு மாதம் கழித்து குதிரைக்கு ரேஸ், எந்த குதிரை ஜெயிக்குதுன்னு பார்க்கறதுக்கு ரேஸ் வைப்பார்.
ம்
எந்த மினிஸ்டர்கிட்ட குதிரை கொடுத்தது சூப்பராக ஓடித்தோ அது கோல்டு மெடல் அவருக்கு பரிசு அப்படிம்பார்.
ஓகே.
ஸோ வந்து மற்றவங்களாம் குதிரைக்கு எல்லாம் போட்டு எல்லாம் வளர்ப்பாங்க.
ஆ
இந்த தென்னாலி என்ன பண்ணுவான், அந்த குதிரையை பட்டியாக போட்டுருவான்.
ஓகே.
அதுக்கு புல்லே காட்ட மாட்டான். உயிர் வாழ்கிற அளவுக்கு மட்டும்தான் அதுக்கு வச்சுட்டு அப்படியே இருப்பான். அப்போ என்னென்னா, சடனாக பார்த்தீங்கன்னா எல்லா குதிரையும் பார்த்து ஓட்டி பார்த்து ராஜா ஹாப்பியாக இருப்பார். என்ன தென்னாலி ராமன் உன் குதிரையை இப்படி வச்சுருக்க அப்படிமா. பச்சையாக ஒரு புல்லை காட்டினால அந்த குதிரை எவ்வளோ ஓடும் பாருங்கன்னு திறந்து விட்டால் குதிரை பயங்கரமாக ஓடும். இது ஒரு தென்னாலி கதை.
ஓகே.
அது மாதிரி ஆகஸ்ட் 15ஆம் தேதியே நான் ஃப்ரிட்ஜு விலையை குறைக்க போகிறேன், டிவி விலையை குறைக்க போகிறேன், கார் விலையை குறைக்க போகிறேன், மோட்டார் சைக்கிள் விலையை குறைக்க போகிறேன்.
ஓகே.
நார்மலாக ஒரு ஒரு மாதமும் சில சேல்ஸ் ஆகும்.
ம்
ஸோ ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் வாங்கணும். அது ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்லேருந்து வாங்கணும்னு நினச்சவனெல்லாம் நீ நிறுத்தி வச்சு கரெக்டாக திறந்து விட்டு ஒரு 4 நாளில் வாங்கிக்கோன்னா சேல்ஸ் 5 மடங்கு ஏறாமல் என்ன 10 மடங்கு கூட ஏறலாம்.
ம்
இன்னொன்று, ஒரு வருஷமாக நம்ம சொல்லிகிட்ருக்குறோம், இந்தியன்ஸுக்கு வேலையே இல்லை, எப்படியாவது கடன் கொடுத்து கடன் வாங்கி தான் ஜீவனமே நடக்குது. பர்சனல் லோன் பற்றி RBI சொன்னது, கோல்டு லோனோட சோரிங் ப்ராப்ளம், இதெல்லாம் சொல்லி ஸோ மக்கள் கடனில் தான் வாங்க போகிறாங்கன்னு தெரியும். ஈஸியஸ்ட்டு கடன் வாங்குறது எது? Credit card. அதை வச்சு வாங்கியிருக்கிறாங்க. அதனால் இதில் என்ன பெரிய அதிசயம் இருக்குது? மக்கள் வாழறதே கடனில் தான்.
ஏன் கடனில் வாழறாங்கங்கிறத உனக்கு நான் தெளிவாக புரிய வைக்கிறேன். 90களில் நீங்கள் ஐடி வேலைக்கு போயிருந்தேன்னா உனக்கு 20,000லேருந்து 25,000 ரூபா சம்பளம் கிடச்சிருக்கும் ஸ்டார்டிங் பே.
ம். 90கள்லேயே?
90ல் 20 20, நான் இன்ஃபோசிஸ் மாதிரி கம்பெனி நான் சொல்கிறேன்.
ஓகே.
20,000 25,000 ரூபா சம்பளம் கிடச்சிருக்கும் 94 95ல். ஏன்னா அவங்க ஸ்டாண்டர்டே அப்படி தான் பார்த்தாங்க.
ஓகே.
இன்றைக்கி HCL மாதிரி கம்பெனியில் சம்பளம் ரொம்ப குறைசு. நம்ம அதோட எவ்வளோ தூரம் எப்படி அவங்க இன்டர்னுங்கிற பேரில் என்ன பண்ணுறாங்கங்கிறத பற்றி பேச வேண்டாம். புதுசாக சேர்றவனுக்கு 30,000 ரூபா சம்பளமாக இருக்கும், 35,000 ரூபா சம்பளமாக இருக்கும். 25 35 ஆயிருக்கு ஐடியில்.
ஐடியில்
தங்கம் 500 ரூபா இருந்தது, இன்றைக்கி தங்கம் 10,000 ரூபா. 20 கிராம் தங்கம் வாங்கிட்டு இருந்தான் சம்பளம், 30-40 கிராம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவன் இன்றைக்கி 2 கிராம் தங்கம் வாங்கிட்டு இருக்கிறான் மாதத்துக்கு.
மாதத்துக்கு.
உனக்கு என்ன சொல்ல வரேன்னா, முக்கால்வாசி வேலையில் சம்பளம் ஏறவே இல்லை பல வருஷமாக.
ம்.
ஆனால் விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்குது.
ம்.
ஸோ அந்த சம்பளத்தை வச்சு குடும்பம் நடத்துறதுங்கிறது நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள். இது வந்து நான் ஐடியை பற்றி சொல்கிறேன். நீங்கள் மீடியாவில் இருந்திருக்கீங்க. நீங்கள் இன்ஃபேக்ட் 2008லேருந்து மீடியாவில் இருக்க, 2009லேருந்து மீடியாவில் இருக்கிற.
9 சார், 9.
ஸ்டார்டிங் சேலரி எவ்வளோ மாதிரி இருக்குது ரெண்டு மீடியாவில்?
7,000 8,000 ருபீஸில் இருந்தது நான் ஃப்ரீலான்சராக ஜாயின் பண்ணும்போது.
இப்போ
இப்போ மேபி ஒரு 15,000 இருக்கும்.
அப்போ
15,000 to 20,000 maximum. இப்போ உங்களுக்கு அந்த ஃப்ளோரே ஆக்சுவலாக கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு.
15,000
It is because நிறைய ஃப்ரீலான்சிங் ஜாப் எடுத்து பண்ணுறாங்கன்றதுனால முன்னாடி மாதிரி இல்லை இப்போ.
இல்லை.
Yes, it has gone worse.
அந்த டாப் மேன் சேலரியை எடுத்துரு, இந்த டாப் எடிட்டரோட சேலரி எடுத்துரு, மற்றவங்க சேலரிலாம் ஸ்டாக்னண்ட்டாக தானே இருக்குது.
ம். ஸ்டாக்னன்ட் தான்.
சினிமாலேயும் ஹீரோ சம்பளத்தை விட்டுரு, மற்றவன் சம்பளம்லாம் ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது.
Very true.
Paper media எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது.
And they are losing business.
ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஐடி. இதெல்லாம் என்ன காரணம்னா, இந்த ஜாப்ஸை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வேறு ஜாப்ஸ் இல்லை.
ம்.
மக்கள் பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு உரிய வேலை கிடைக்க மாட்டேங்கிறது.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் விலைவாசி எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு.
ம்.
இல்லை விலைவாசியே ஏறலன்னு சொல்கிறீங்க. 300 ரூவா 400 ரூவா இருந்த மன்மோகன் சிங் போகிறச்ச 300 ரூவா இருந்த கேஸ் சிலிண்டர் இன்றைக்கி 1000 ரூபா ஒரு கேஸ் சிலிண்டர்.
நீங்கள் அப்பப்போ சொல்கிறது தானே sir, inflation is pegged with gold ரேட்டுன்னு ஒரு விஷயம் நீங்கள் சொல்லுவீங்க.
நீ கோல்டே வேணால் கேஸ் சிலிண்டர் எடுத்துக்க. வாடகைக்கு இருந்த வீட்டில் நான் வந்து எங்கள் அப்பா இறக்கிறதுக்கு முன்னாடி பெங்களூரில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தது.
ம். ம்.
அது நாங்கள் பெங்களூரில் இருந்தால் பார்க்க கட்டப்படுறாருன்னு பெங்களூரில் விற்று நாங்கள் போரூரில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினோம்.
ம்.
அதில் ஒரு பல ஃப்ளாட்டாக வாங்கினோம்.
10,000 ரூபாய்க்கு வாடகைக்கு இருந்த ஃப்ளாட்டு 8,000 ரூபாவது இருந்தது ஃப்ளாட், 8லேருந்து 10,000 ரூபா.
ம்.
இன்றைக்கி அந்த ஃப்ளாட்டுக்கு 15,000 ரூபா வாடகை போரூரில் டிஎல்எஃப் பின்னாடி.
ம்.
அந்த ஏரியாவில் மற்ற ஃப்ளாட்டெல்லாம் 16,000 17,000 ரூபா வாடகை.
ம்.
மற்ற இதெல்லாம் டபுள் ஆகிருக்கு. வாடகை, பெட்ரோல், ஃபியூவல் எல்லாமே. 60 ரூபா இருந்த லிட்டர் பெட்ரோல் இன்றைக்கி 100 ரூபா.
ம்.
ரைட்டா? காஃபி நான் வந்து மெட்ராஸ் ஃபில்டர் காஃபி குடித்தா 30 ரூபா. நல்ல இடத்துலலாம் ஃபில்டர் காஃபி குடித்தேன்னா 30 ரூபா விலை.
ம். ம்.
அப்போ நான் இட்லிலாம் நான் பார்க்கறது இல்லை. இட்லிலாம் 15 ரூபா 20 ரூபா இருக்கும்.
ம்.
இது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, விலைவாசி ஏறின அளவுக்கு சம்பளம் ஏறலை.
உண்மைதான் சார்.
நான் முதல்ல பிரபலமாக இருந்த 40,000 ரூபான்னு சொன்னது இன்றைக்கி உனக்கு கணக்கு போட்டு காமிச்சேன் 60,000 ரூபா இருந்தால் முடியாதுன்னு.
ம்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 1.5 லட்ச ரூபா சம்பாதிச்சாலே ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் லைஃப் முடியாது.
ம்.
2 லட்ச ரூபா இருந்தால் தான் அப்பர் மிடில் கிளாஸ் லைஃபே இருக்க முடியும்னு.
இதை வந்து நீங்கள் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. பிளேலிஸ்ட்டில் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ இருக்கும். அந்த வீடியோவை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட சொல்கிறேன்.
கீழே லிங்க்கில் போடுறேன். ஸோ மக்கள் கிரெடிட் கார்டு வாங்காமல் என்ன பண்ணுவான்?
Okay sir. Credit card வாங்கி தான் யூஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. ஜென்ரலாக இப்போ இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, நான் வந்து ஒரு 50,000 ரூபா சம்பளம் வாங்குறேன் அப்படின்னா 40,000 ரூபாய் கிரெடிட் கார்டில் செலவு பண்ணிடுறேன். அடுத்த மாதம் சம்பளம் வந்தோடனே அந்த 40,000 கட்டுறேன். கையில் 10,000 ரூபா வச்சுக்கிறேன்.
அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
ஆ.
என்ன பண்ணுவாங்க, ஃபோர்ஸ் பண்ணி அதில் ஒரு இஎம்ஐ ஆகி அந்த இஎம்ஐயை கட்டிகிட்டே இருப்பான்.
ம். அது அடுத்த கேள்வி, அதுக்கு தான் வரேன் சார். அதுக்கு முன்னாடி இந்த சந்தேகம். இப்போ நான் ஒரு 50,000 ரூபா சம்பளம் வாங்குறேன்னா என்னுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, 45,000 ரூபா கிரெடிட் கார்டில் ஸ்வைப் பண்ணி ஆல்ரெடி அடுத்த மாதத்துக்கு வர சம்பளத்தை நான் இந்த மாதமே செலவு பண்ணிட்டேன். சம்பளம் வந்தோடனையும் அந்த 45,000 எடுத்து இந்த கிரெடிட் கார்டு பில்லை கட்டிட்டு கையில் ஒரு 5,000மோ 2,000மோ 3,000மோ இருக்கும். இப்படி ஒரு மாத சம்பளத்தை முன்னாடியே செலவு பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். நான் இதிலிருந்து எப்படி வெளியே வர்றது?
நீங்கள் அப்படி பண்ண மாட்டாங்க. நாமளே மக்கள் என்ன பண்ணுவான்னா, புத்திசாலி அப்படி கூட பண்ண மாட்டான்.
ம்.
ஃபுல் பில் கட்ட மாட்டான். மினிமம் பேலன்ஸ் கட்டி கடனை ஏற்றின்ட்டே இருப்பான். கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி விஷம் மாதிரி ஏறும் அது.
ம்.
ஏன்னா கிரெடிட் கார்டில் இன்ட்ரெஸ்ட் 36-40%.
ம்.
உங்களை கொண்டு போய் அந்த ட்ராப்பில் நிறுத்துவோம். கடைசியில் ஒரு சமயம் வரும், நீ கிரெடிட் கார்டு ரொட்டேஷன்லேயே இருப்ப. புரியுதுங்களா? எனக்கு நிறைய பேர் தெரியும். அந்த மினிமம் டியூ கட்டிக்கிட்டே இருப்பேன். நாலு கார்டில் கட்டினா நான் மினிமம் டியூ கட்டுறேன் அப்படிங்கிற பெருமையிலேயே இருப்பேன்.
ம்.
ஸோ இந்த ட்ராப்லேருந்து வெளில வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ராப்புன்னு ஒத்துக்கணும்.
ம்.
க்ரெடிட் கார்டு வாங்கக்கூடாது.
Okay sir.
என் வீட்டில் நான் க்ரெடிட் கார்டு வச்சுக்கிறது என் ஒய்ஃபுக்கு பிடிக்கும்.
ம்.
அந்த ஃப்ரீக்காக வச்சுன்னு இருப்பாங்க, யூஸ் பண்ண மாட்டாங்க.
ம். ரிவார்ட் பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி.
ரிவார்ட் பாயிண்ட்ஸுக்காக வச்சுருப்பாங்க. நான் வச்சுருக்கவே மாட்டேன்.
ம்.
நேற்று வந்து ஒரு ஹோட்டலுக்கு போனோம். அந்த கார்டு இருந்ததுனால 50% ஆஃப்.
ஓகே.
அது மாதிரி கால்குலேட் பண்ணி யூஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்க.
ம்.
அவங்கள விட்டுருங்க, அதெல்லாம் சூப்பர் ரிச்.
ம்.
நாமளாம் நம்மளை மாதிரி ஆட்களுக்கு க்ரெடிட் கார்டுனா ப்ராப்ளம் வந்துடும், க்ரெடிட் கார்டே வச்சுக்க மாட்டேன். சார் உனக்கெல்லாம் தெரியும், நான் பர்ஸே வச்சுக்க மாட்டேன் கையிலன்னு.
ம். ம்.
ஸோ இது எப்படி, அது என்னோடய பெக்யூலியர் ஹேபிட். பர்ஸ் வச்சுக்கூடாதுன்னு நான் அட்வைஸ் கொடுக்கல, அது என்னோடய பெக்யூலியர் ஹேபிட்.
ம்.
நான் என்ன இது நினைக்கிறேன்னா, க்ரெடிட் கார்டு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் அம்மா, சிஸ்டர், ஒய்ஃபு, ஃப்ரெண்டு, சொந்தக்காரன் எவன் கால்லையாவது விழுந்து கோல்டை வாங்கி உங்கள்கிட்ட இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லுவீங்க.
ம். ம்.
அதனால் முன்னாடியே கேட்டேன்.
ஓகே.
எல்லாருக்கும் ஒரு சிஸ்டர் இருப்பாங்க, எல்லாருக்கும் ஒரு அம்மா இருப்பாங்க, ஒரு மாமியார் இருப்பாங்க, சொந்தக்காரன் இருப்பான். காலில் விழுந்து தங்கத்தை வாங்கி ப்ளட்ஜ் பண்ணி க்ரெடிட் கார்டை ஃபுல்லாக கட்டி உடச்சி தூக்கி போட்டுருங்க.
ஓகே.
போட்டுட்டு அந்த இஎம்ஐயை கடனாக கட்டி தங்கத்தை திரும்பி கொடுத்துருங்க.
ம்.
க்ரெடிட் கார்டை வச்சு யூஸ் பண்ணி நான் புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணுறேங்கிறது முடியவே முடியாது. ஒரு மிடில் கிளாஸால் முடியாது. க்ரெடிட் கார்டு வந்து பணக்காரர்கள் மிடில் கிளாஸுக்கு கொடுக்குற ப்ராடக்ட்.
பணக்காரர்கள் மிடில் கிளாஸுக்கு கொடுக்குற ப்ராடக்ட்.
நம்ம என்ன மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் ஷேர் வச்சுருப்பேன், நீங்கள் ஏதாவது 1 2ன்னு வச்சுருப்பீங்க.
ம்.
பெரிய பணக்கார இப்போ பஜாஜ் தான் biggest share holder of ICICI, one of the biggest.
ம்.
Plus அவன் வந்து பஜாஜ் ஃபைனான்ஸோட ஷேர் ஹோல்டர். பஜாஜ் உனக்கு ஃபைனான்ஸ் கார்டு கொடுப்பான், டாட்டா உனக்கு கார்டு கொடுப்பான்,
ஆர்பிஎல் கூட சேர்ந்து அவங்களும் கொடுக்குறாங்க.
கொடுப்பாங்க. டாட்டா கேபிட்டல் இப்போ ஒரு கார்டு கொடுப்பான். இதெல்லாம் எதுக்குன்னா, அவன் 8% கடன் வாங்கிட்டு 7% கடன் வாங்கிட்டு உனக்கு 30% கடன் கொடுக்குறது.
ஓகே.
அதனால் நீங்கள் டோக்கியோ போனீங்கன்னா லவுஞ்சே இருக்காது. யாருமே க்ரெடிட் கார்டு யூஸ் பண்ண மாட்டாங்க ஜப்பானில்.
ஓகே.
ஜப்பானில் இதே பண்ண முடியாது. நீங்கள் ஜிபேயே கிடையாது, எல்லாமே கேஷ் தான்.
ஜிபே, யூபிஐ. ஆ. ஓகே.
நான் ஆடி போயிட்டேன். ஜப்பான் தான் வண்டி, டோக்கியோ தான் ஒரே பெரிய airport, one of the biggest airport of the world.
ம்.
அதில் லவுஞ்சே கிடையாது. நீங்கள் க்ரெடிட் கார்டு லவுஞ்சுக்கு போனீங்கனாலே, ஒரு ஏர்போர்ட் லவுஞ்சுக்கு போனீங்கனாலே க்ரெடிட் கார்டு எப்படிலாம் காமன் ஆகிடுச்சுன்னு பார்ப்பீங்க.
ம்.
இப்போ என்ன ஆகிடுச்சுன்னா, சில எல்லா பேங்க்கும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எல்லா க்ரெடிட் கார்டுக்கும் நாங்கள் கொடுக்க மாட்டோம், ஹை எண்டு கார்டுக்கு மட்டும்தான் கொடுப்போம் அப்படின்னு ஆகிடுது.
ம்.
ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டிலேருந்து அது ஒரு மாஸ் ப்ராடக்டாக மாறி கடனில் தவிக்கிறாங்க. நீங்கள் கையில் க்ரெடிட் கார்டே இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது.
நான் இது நாள் வரைக்கும் மினிமம் பேலன்ஸ் எல்லாம் பே பண்ணல. கரெக்ட்டா தான் பே பண்ணிட்டு இருக்கேன். ஆனா, முன்னாடி மாச சம்பளத்த இன்னைக்கே நான் யூஸ் பண்ணிட்டு வர்றத ரொட்டேஷன்ல விட்டுக்கிட்டே இருக்கேன்.
அதுதான் பைத்தியக்காரத்தனம்.
கிரெடிட் கார்ட யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கு, அந்த ஆஃபர் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது.
பாஸ் எல்லாம் ஏமாத்து.
கிரெடிட் கார்டுல இருந்து உங்களுக்கு நான் பணத்தை அனுப்ப முடியுது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, அதுக்கு 2.5% எனக்கு கொடுத்துருங்கிறான்.
ஆமாம், எதுக்கு இதெல்லாம்? வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது ஆனந்த் ஸ்ரீனிவாசன். இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.